கொரோனா காலத்தில் நாட்டுப்புற கலைஞர்களெல்லாம் வந்து சந்திச்சு அவங்க கிட்ட அவங்களுடைய கலைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு மருளாடி அப்படிங்கிற புத்தகமாக பதிவு செஞ்சுருக்காரு. கலைஞர்களுக்கு பல உதவி உதவிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சனங்களின் சாமி, தோல் பாவை, கூத்து அப்படின்னு ஆவணப்படங்களையும் வந்து இயக்கி இயக்கு இயக்குனராகவும் இருக்கார், எழுத்தாளராகவும் இருக்கார், சமூக செயற்பாட்டாளராகவும் இருக்கிற பேச்சாளர், அன்பான ஆசிரியர் முனைவர் திரு கலைக்கோவன் அவர்களை வாழ்த்துரை அளிக்க அழைக்கிறேன்.
மனித மனங்களை கொண்டாடுவோம் என்ற இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிற அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணனோடு மேடையை பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த இந்த கூட்டத்திற்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகத்தினுடைய தலைப்பாக சொல்லியது மனித மனங்களை கொண்டாடுவோம் அப்படிங்கிற ஒரு. இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும். சில நேரங்களில் சில பஞ்ச் டைலாக்லாம் சொல்லுவோம். நான் இதை கேட்டு வேலை செய்கிறதில்ல, இதை கேட்டு வேலை செய்கிறேன். அது என்ன இது இது அப்படின்னா, நான் அறிவை கேட்டு வேலை செய்கிறதில்ல, மனசை கேட்டு. அப்போ அறிவு மனசு அப்படிங்கிற இந்த இரண்டும் வேறு வேறா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கும். இப்போ இந்த கேள்விக்கான விடையை நாம் தேடினால் நமக்கு கிடைக்கக்கூடியது என்னவா இருக்கும் அப்படின்னா, பதிலை வந்து நான் சொல்வதை விடவும் தொல்காப்பியரிடமிருந்தே வாங்கி சொல்லிடலாம். நம்ம அண்ணனே, நான் அண்ணனே சொல்கிறது பாரதி கிருஷ்ணகுமார் அண்ணனை ஒரு உரிமையில் சொல்லிகிட்டு இருக்கிறதுனால பதிவு செஞ்சிடறேன். பி கே அண்ணனை ஒரு இடத்துல சொல்லுவார், மனுஷனுக்கு எவ்வளோப்பா அறிவு அப்படின்னா ஆறு அறிவு. யாரா சொன்னான்னு மனுஷனே சொல்லிக்கிட்டான். அதுக்கப்புறம் ஒன்று சொல்லுவார், ஆனால் எந்த நாயும் அதை ஒத்துக்கிறது இல்லை அப்படின்னு. அது என்னது ஆறு அறிவு அப்படின்னா அதுக்கு முன்னாடி அஞ்சு அறிவு இருக்கா? அந்த அஞ்சு அறிவு இருக்கிறது எது அப்படிங்கிற கேள்வியிலிருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம இதை நோக்கி ஒரு ஒரு விடையை கண்டுபிடிப்போம்னு வச்சுக்கோங்களேன். இருக்குது, ஓர் அறிவுலேருந்தே ஆரம்பிக்குது. ஓர் அறிவு எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால் இலக்கியம் இலக்கணம் சொல்லுது, நாம் ஒன்றை தொடும்போது அந்த தொடுதல்ங்கிற உணர்வை மட்டும் உணரக்கூடியது எதுவோ அதற்கு ஓர் அறிவு. அதால் பேச முடியாது, கேட்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. தொட்டா உணர்வு, தொட்டா சினிங்கன்னு சொல்லுவோம்ல, தொட்டா வாடி அப்படின்னு சொல்லி அந்த செடியை நாம் உதாரணமாக வச்சுக்கலாம். அது ஓர் அறிவு. அப்படியான உயிரினங்கள். அப்போ ரெண்டு அறிவு யாருக்கு அப்படின்னு கேட்டால், இந்த தொடுற உணர்வோடு சேர்ந்து ருசிக்கிற உணர்வு இருந்துச்சுன்னா அதுக்கு ரெண்டு அறிவு. இந்த ரெண்டோடு சேர்த்து நுகர்கிற உணர்வு இருந்தால் அதற்கு மூன்று அறிவு. நுகர்வதோடு சேர்த்து பார்க்கிற உணர்வு இருந்தால் அதற்கு நான்கு அறிவு. பார்ப்பதோடு சேர்ந்து கேட்கிற அறிவும் இருந்தால் அதற்கு ஐந்து அறிவு.
அடுத்தது ஆறாவது நம்ம சொல்லிக்கிறோம்ல, அதுக்கு இலக்கணம் என்ன தெரியுமா சொல்றாங்க? இந்த ஐந்தோடு சேர்ந்து மனசுன்னு ஒன்று இருந்தா அதற்கு ஆறறிவு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அறிவுங்கிறது மனதுங்கிறான். இது இப்படி வேற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ மனிதர்கள் எல்லாம் அறிவுடையவர்கள், மனிதர்கள் எல்லாம் மனதுடையவர்களா அப்படிங்கிற அடுத்த கேள்வி நமக்கு. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம ஜப்பான் கேள்விப்பட்டிருப்போம், ஹிரோஷிமா நாகசாகி கேள்விப்பட்டிருப்போம். கேள்விப்படாத பெயர்கள் அல்ல அது. அந்த இரண்டுக்குமான நிகழ்வு என்னங்கிறது நமக்கு தெரியும். இரண்டிலும் அமெரிக்கா அணுகுண்டு வீசிச்சு. அந்த வீசிய அணுகுண்டை சுமந்து சென்ற விமானம், அதை ஓட்டி சென்ற விமானி அப்படி வச்சுப்போம். உண்மையில் இரண்டே இரண்டு விமானங்கள் மட்டும் போய் குண்டு வீசிடல. அந்த விமானங்களுக்கு முன்னாடி ஒரு விமானம் பறந்து போச்சு. போய் அங்கே இருக்கிற காலநிலையை வெதரை வந்து ஆராய்ச்சி பண்ணுறது. எதுக்கு அது போகுதுன்னா குண்டை கரெக்டாக போடுறதுக்கா? இல்லை, அவன் குண்டு போடுற இடத்துல மேகமூட்டம் இல்லாமல் இருக்குதான்னு பார்த்து சொல்லணும். அப்படி சொன்னால் ஏன் சொல்லணும்னா, குண்டு விழுகும்போது விழுந்ததுக்கு அப்புறம் இந்த விமானம் போயிடும், பின்னாடியே வேறொரு விமானம் வரும். குண்டு விழுந்த பாதிப்புகளை அவன் ஃபோட்டோ எடுத்து வைக்கிறான், ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இங்கே குண்டு போட்டால் இப்படியெல்லாம் நடக்குது, இது ஒரு ப்ராசஸ். அப்போது அந்த முன்னாடி போன அந்த விமானம் இருக்கு இல்லையா, அதை ஓட்டி சென்றவன் ஹிரோஷிமாவை பார்க்குறான். அங்கே வெதர் கிளியர், மேகமூட்டம் இல்லை, இங்கே குண்டு போடலாம், அனுமதி கொடுக்குறான். வர்றான், குண்டு போட்டான். அடுத்ததாக அவங்க குண்டு போடுவதற்காக திட்டமிட்ட இடம் வந்து ஜப்பானில் கோக்குரா அப்படிங்கிற ஒரு இடம். அங்கே போய் பார்க்கணும், வெதர் இருக்கா, மேகம் எப்படி இருக்குது, கிளியராக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அவன் போகிறான், மேகமூட்டத்தோடு இருக்குது, இங்கே குண்டு போடலாம், ஆனால் ஃபோட்டோ எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்து பிளான் பி எங்கடாருன்னா நாகசாயியே காட்டுறான். அங்கே போய் பார்க்குறான், கிளியராக இருக்குது, குண்டு போட்டான். கிட்டத்தட்ட இரண்டு இடங்களிலும் சேர்ந்து மூணு லட்சத்திற்கும் மேலான உயிர்கள் பலியாகுது. மிக கொடுமையான ஒரு நிகழ்வு இது வரலாற்றில். இப்படி ஒரு மோசமான வேலையை செய்த விமானி இருக்கிறான்ல, அவனோட உள்ளுணர்வுகள் இருக்குல்ல, அந்த மனசு. இப்போ என்னன்னா, குண்டு போட்டான்ல, அவன்கிட்ட கேட்குறாங்க, எப்போ இத்தனை பேர் செத்து போயிட்டானே, உனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியா இல்லையா, உனக்கு ஒரு மாதிரி உறுத்தலையா கேட்கும் போது அவன் சொல்கிறான், இல்லை, ஏன்னா எனக்கு மேலே இருக்கிற என் பாஸ் சொன்ன வேலையை நான் செஞ்சேன், அவ்வளோதான். அவன் தெளிவாக சொல்லிட்டான். ஆனால் அதுக்கு முன்னாடி போய் வெதரை பார்க்க போனான்ல அந்த விமானி, அவனுக்கு உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. நான் கொக்குரால போட வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் அவன் போடலை. இப்போ நாகசாகிலையும் போடாதேன்னு சொல்லியிருந்தா போட்டிருக்க மாட்டான். ஒருவேளை இன்னைக்கு வேண்டான்னு சொல்லியிருந்தா அந்த அன்னைக்கு போடாமலே விட்டுருப்பான். முன்னாடி நான் ஒரு அழிவை பார்த்திருக்கிறேன், தடுத்திருக்க முடியும், ஆனால் நான் தடுக்காம போயிட்டேனேன்னு நொந்து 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 அவன் மனசு வேதனை அடைஞ்சு ஒரு கட்டத்துக்கு மேல அவன் பைத்தியமான நிலைமைக்கே போயிட்டான்.
விமானம் ஓட்டத் தெரியும், அணுகுண்டை போட தெரியும், அணுகுண்டு வெடிக்க தெரியும், எல்லாம் தெரிகிறது அறிவு அப்படி நம்ம சொன்னோம்னா அதனால் ஏற்படுகிற அழிவை நினைத்து மனம் வேகுதில்ல, அவன் தான் மனிதன். என்ன மனுஷன்? அறிவல்ல, இந்த மனசு. அந்த மனதை வெளிப்படுத்துகிற அந்த அந்த ஒரு நிமிடம் இருக்குல்ல, அது தெரிப்புன்னு நான் நினைக்கிறேன். நமக்கு இவ்வளோ பேரோட பழகிறோம்ல, இவங்க யாருமே மனுஷங்க இல்லையானா மனுஷங்க தான். எப்போன்னா அந்த சந்தர்ப்பம் வரும்போது அவர்களிடமிருந்து அந்த மனது தெரிச்சு வெளியே வரும். அது மனித தரிசனம்னு நினைக்கிறேன் நான். இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். இயக்குனர் கவிதா பாரதியினுடைய பேட்டி, நம்ம ஊருக்கார். அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் வந்து சினிமாவுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் பாரதி ராஜாவோடு இணை இயக்குனராக போய் சேரணும், இல்லை அவர் அசிஸ்டன்ட் இயக்குனராக போய் சேரணும் அப்படிங்கிற முயற்சியில் நான் இருந்துகிட்டு இருந்தேன். இப்போ ஒரு நாள் அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்குது. அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் அவரை போய் பார்க்கணும். என்னுடைய ரூமில் நான் அப்படியே அங்கே இங்கே நடந்துக்கிட்டே இருக்கேன். அப்படியே ஒரு பதட்டத்தில் இருக்கேன். அது இந்த அசிஸ்டன்ட் டைரக்டருக்கான வாய்ப்பு தேடும்போது அவர்களுடைய மனநிலை பணநிலை எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் அப்படியே பதட்டத்திலே இருக்கேன். அப்போ என் ரூம்மேட்டு ஒரு பையன் இருந்தான். அவன் ஒரு ரிப்போர்ட்டர், பத்திரிகையாளராக இருந்தான். எந்த அளவுக்கு அவன் பத்திரிகையை நேசிப்பான்னா, அவன் சம்பந்தமாக எழுதின எது வந்தாலும் பத்திரிகையில் வந்திருந்தாலும் அதை எடுத்து பத்திரமா அறையில் வச்சுருப்பான். புத்தகங்களை வாங்கி வாங்கி அடுக்கி வச்சுருப்பான், வர்றவங்ககிட்டலாம் காட்டும். அவ்வளோ தூரம் பத்திரிகை துறையில் அவனுக்கு விருப்பம் இருந்துச்சு. அவர் சொன்னது. அப்படி நான் பாரதி ராஜாவை பார்க்க போகணும், போவதற்கு என்கிட்ட காசு இல்லை. நான் ஒரு பதட்டமான சூழலில் ரூமில் இருக்கேன். அவன் என்னை பார்க்குறான். என்னண்ணா பிரச்சனை, என்ன இப்படி ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கிறீங்கன்னு கேட்குறான். நான் இந்த மாதிரி சூழலை சொன்னேன். பாரதி ராஜாவை பார்த்தா இன்றைக்கி என்னன்னு முடிவாயிரும், போகணும், அவர் இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு ஃபஸ்ட் ஃபேர் வந்து ஏழு ரூபா ஆகும், என்கிட்ட கையில் காசு இல்லை, அவ்வளோதான் சொல்லிட்டு அவன் அப்படியாண்ணா அப்படின்னு கேட்டு போயிட்டான். ஒரு இருபது நிமிடம் கழித்து அவன் வர்றான். வந்து என்னை பார்த்து, இந்தாண்ணா ஒரு பத்து ரூபா இருக்குது, இதை வச்சுட்டு போயிட்டு வாங்க. ஏதுடா பணம் உனக்கு திடீர்னு அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், இல்லைண்ணா நான் எழுதின ரைட்டப்பில் அந்த புத்தகம் இருந்ததில்ல, அதை கொண்டு போய் எடைக்கு போட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னா நீங்கள் போயிட்டு வாங்க. மனித மனம் தெரிக்கிற இடம் சொல்கிறேன்ல, ஒரு மனித தரிசனம் கிடைக்குதுன்னு சொல்கிறேன்ல, இதுதான் அந்த மனித தரிசனம். அவ்வளவு நாள் கூடயே அறையில் இருந்தாலும் அந்த ஒரு நிமிடத்தில் தெரிச்சு வெளியே வருதுல, அப்போ ஒரு மனிதனை அடையாளம் கண்டுபிடிக்கிறோம்ல, அந்த வேலையை சதீஷ் செய்திருக்கிறார். அதுதான் மனித மனங்களை கொண்டாடுவோம்.
இத்தனை மனிதர்களோடு பழகியும் என்னிடம் இருந்த அந்த மனித தரிசனம் யார்கிட்ட இருந்து வருதோ அவர்களை நான் பதிவு செய்யணும். இதோட முடிஞ்சிருமானா மனித மனங்களை பதிவு செய்கிற கொண்டாட்டம் இது பார்ட் ஒன் அப்படி வச்சுக்கலாம். இன்னும் நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க, இன்னும் நிறைய தரிசனங்களை நாம் அடைய வேண்டியது இருக்கிறது. ஒருத்தரை சொல்றேன் இந்த புத்தகத்திலிருந்து, எனக்கும் சதீஷுக்கும் ரொம்ப நெருக்கமானவரை பற்றி நான் பேசி நிறைவு செய்திருக்கிறேன். அந்த ஒருத்தர் வேற யாரும் இல்லை, அண்ணன் தான், பி கே அண்ணன். ஒரு முறை வந்து பி கே அண்ணா தெரியும், நிறைய இடங்கள்ல பேச போறார், வெளிநாடுகளுக்கு போவார், மிகப்பெரிய கூட்டங்களில் பேசுவார், மிகப்பெரிய செல்வந்தர்கள் இருக்கிற அவைகளில் பேசுவார், சாமானியர்கள் இருக்கிற இடங்கள்ல பேசுவார். விடிய விடிய வெறும் ஒரே ஒரு டீயை மட்டும் குடிச்சுக்கிட்டு நாலு மணி மூணு மணிக்கு மேடை ஏற்றினால் இரவு எளிய மனிதர்கள் முன் அமர்ந்து பேசுவார். இப்படி அவருக்கு பலதரப்பட்ட அனுபவங்கள் இருக்கு. ஒரு நாள் கோயமுத்தூர்ல அவர் பேசுறார். பேசுகிற இடம்ங்கிறது மிகப்பெரிய செல்வந்தர்கள் அமைத்திருக்கிற ஒரு அவை. பேசி முடிச்ச உடனே அங்கே சாப்பாடு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ராஜபோக உணவும்பாங்கல்ல, அப்படி ஒரு உணவு கிடைக்கும். பேச போனார், பேசிட்டு சாப்பிட்டு வர வேண்டியதானே. அங்கே போகிறோன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, அவர் ஒரு நண்பர்கிட்ட சொல்லி, டேய் இந்த சதீஷ் இருக்கிறானே தம்பி, அவன் இன்னைக்கு அங்கே கூட்டத்துக்கு வர சொல்கிறான். ஏன் வந்தான்னா, ரொம்ப வார்த்தை ரொம்ப முக்கியம், இந்த கூட்டத்துக்கு வந்தான்னா மனசார சாப்பிட்டுட்டு போவான்டா. நல்லா நினச்சிக்கோங்க, சாப்பாடு எதுக்கு? வயிறார. இந்த வார்த்தை புரியுதா? நீ வந்தா மனசார, அவனுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இல்லை, அவன் சாப்பிட்டுருவான் வயிறு நிறைய. இந்த ராஜபோக உணவை அவன் ருசிச்சு மனசு நிறைஞ்சு சாப்பிடணும்டா. அப்ப அவனை வர சொல்றான்னு ஃபோன் பண்ணி இவரும் அங்க போய் அந்த சாப்பிட்டு மனசு நிறைகிற போது ஒரு மனிதன் அப்படியே தரிசனத்திற்கு உள்ளாகிறார். அது பி கே அண்ணா பதிவு செய்திருக்கிறான் இந்த நிகழ்வு அப்படி பதிவு செய்து. எனக்கு அவரோடான அந்த நெருக்கத்திற்கு காரணமும் நான் அவரிடம் தரிசித்த மனிதத்தை. அந்த சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிச்சார். முதல் சந்திப்பு அது. Erode ரயில் நிலையத்துக்கு அவர் வர்றார், ஒரு கூட்டத்துக்கு பேசுறதுக்கு. என்ன போய் அவரை பிக்கப் பண்ண சொல்லிட்டாங்க. அதிகாலை நேரம், ஒரு நாலு அஞ்சு மணி இருக்கும். போய் ரயில் அடியில் நிற்கிறேன். வந்து வண்டி நின்றுச்சு. அவர் ஏசி கோச்சில் வரான்னு தெரியும். அந்த கோச்சை விட்டு கீழே இறங்குறார். நான் போய் நிற்கிறேன். என் பக்கத்திலே சுமை தூக்கிற தொழிலாளி ஒரு நண்பர், அவரும் வந்து நிற்கிறார். அண்ணன் வண்டியிலேருந்து இறங்கும் போது ஒரு நாலே நாலு துணி வைக்கிற சூட்கேஸ் சின்னது, அதுவும் வீல் இருக்குது, எடுத்துகிட்டு போகலாம். அதை எடுத்துகிட்டு கீழே இறங்கினோடனே அவர் பக்கத்தில் இருக்கிறார்ல, அவர் தூக்கி தலையில் வச்சுக்கிட்டார், இல்லை கையில் வச்சுக்கிட்டார். ஒன்றுமே சொல்ல, அவர் பாட்டு விறுவிறுன்னு நடந்து போகிறார். நான் கூப்பிட போயிருக்கிறேன்ல, முறையை நம்ம தானே அதை தூக்குவோம். இல்லை நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி அவர் வாங்கிட்டு போகிறாரு, நான் ஒன்றும் சொல்லலை. சரி இவர் இறங்குறாரு, இவர்கிட்ட அதான் முதல் சந்திப்பு. பார்த்து வணக்கம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பயம் இருக்கும்.
அவருடைய உருவம் தோற்றம் எல்லாம், அவர் பேசுகிற பேச்சு, அது என்ன பேசுறது, ரொம்ப ரிஹர்சல் பண்ணிட்டு தான் உட்காந்துருந்தாலும் வந்து இறங்கிட்டார். வணக்கம் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கீழே கீழே கூட்டிகிட்டு வரேன். வந்து கார் நிற்கிது. எனக்கு முன்னாடி அவர் வந்துட்டார். அவர் துணியை தூக்கிட்டு வந்தவர், அந்த பெட்டியை தூக்கிட்டு வந்தவர். டிக்கியை திறந்தாச்சு, எடுத்து உள்ளே வச்சாச்சு. பாக்கெட்லேருந்து பணம் எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறார். வழக்கமாக எவ்வளவு கொடுப்போமோ அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக பணம் கொடுக்குறார். என்னடா இதுக்கு இவ்வளோ கொடுக்குறாரே. அவர் போயிட்டார். போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ரொம்ப நாள் நெருக்கமான நண்பர்கள் மாதிரியே பேசிக்கிறாங்க. பேசிட்டு அவர் கிளம்பிட்டார். ஏறி உட்காந்துட்டார். என்னால் பொறுக்க முடியாமல் நான் கேட்டுட்டேன், அது வரைக்கும் சார், ஏன் சார் அது பெட்டியை தூக்கிட்டு நானே வந்திருப்பேன், இல்லை நீங்களே இழுத்துட்டு வந்திருக்க முடியும், அல்லது அதுக்கு வெயிட்டும் இல்லை, கொடுத்தா இவ்வளோ தான் கொடுத்துருக்கணும், எதுக்கு இவ்வளோ கொடுக்குறீங்க? அப்படி பார்த்தார். பாரு, இந்த ரயில் Erode ரயில் நிலையத்தில் மட்டுமல்ல, நான் அடிக்கடி போகிற தமிழ்நாட்டினுடைய பல ரயில் நிலையங்களில் சுமை தூக்குற நண்பர்கள் எனக்கு அறிமுகம். நான் இங்கே ட்ரிப் இருக்குன்னா முதல்ல ஃபோன் பண்ணுறது அவங்களுக்கு தான். அவர் வந்துடுவார். இதை தூக்க முடியாமல் இல்லை, அவர் தூக்குனார்னா இன்றைக்கு அவர் வீட்டில் உணவு திருப்தியாக இருக்கும். அது நான் கொடுக்குற கூலி இல்லை, அவருக்கு அன்றைக்கு கொடுக்குற என் நண்பரோடு பகிர்ந்து கொள்கிற ஒரு உணர்வு. நான் அமைதியாக காரை ஓட்டிகிட்டே வந்தேன். இது இல்லை முக்கியம், அடுத்தது தான். நம்ம பேசுகிறாரு மேடையில் பேசுகிற மாதிரியே அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. ஹோட்டலில் வண்டி நிறுத்திட்டேன். காரை விட்டு இறங்கி வந்தேன். அண்ணனும் இறங்கி வந்துட்டார். டிக்கியை திறந்து பெட்டி எடுத்து வெளியே வச்சுட்டு அதை பூட்டிட்டு காரெல்லாம் பூட்டு வர்றதுக்குள்ளே பெட்டி இழுத்துக்கிட்டு டடடன்னு போகிறாரு. என்னடா நம்ம வந்து விருந்தினராக வந்திருக்கிறார், நம்ம தானே இறங்கி பெட்டி தூக்கி வேகமாக ஓடி போய் அதுக்குள்ளே அவர் உள்ளே பாதி தூரம் வந்துட்டார். நான் கொடுங்க சார், நான் பெட்டி எடுத்துக்கிறேன் அப்படி நின்னார். நின்றுட்டு அப்படி ஒரு பார்வை பார்ப்பார்ல, அப்படி ஒரு பார்வை என்னை மேலே கீழேயும் பார்த்தார். பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொன்னார், அவரவர் சிலுவையை அவரவரே சுமக்க வேண்டும். ஒரு நிமிஷம் அப்படியே எனக்கு என்ன சொல்கிறேனே தெரியல, அப்படியே நின்று பார்க்குறேன். அவர் இயல்பிலேயே உயரமானவர். மனித தரிசனத்தில் மீண்டும் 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 உயரமாகிக்கிட்டே இருக்கிறார். மூணாவது மாடி ஏறுவது வரைக்கும் நான் எதுவுமே பேசல, அவரை பார்த்துக்கிட்டே இருந்தேன், அவ்வளோதான். நீங்கள் நன்றாக கவனியுங்கள், அவருடைய சுமையை ரயில் நிலையத்தில் அவரே சுமந்திருக்க முடியும். ஒரு சிலுவை பாவமாவதும் புண்ணியப்படுத்துவதும் மனித மனங்களில் இருக்கிறது. அந்த மனித மனங்களை கொண்டாடுவதற்கான ஒரு புத்தகம் தான் சதீஷ் கொண்டு வந்த இந்த புத்தகம். இன்னும் மனிதர்கள் நிரம்ப இருக்கிறார்கள். அந்த மனிதர்களை எல்லாம் கொண்டாடுவோம். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.